நான் பஸ் கேம்
ஹாய் ஐஸ். நான் உங்க Manju Lavanya. ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம்.
எல்லாம் மொட்டையை பாருங்க,
நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க?
ஒருத்தர் கூட இல்லைங்க.
ஒருத்தர் எல்லாரும் வருவாங்க, இப்ப வருவாங்க பாரு நிறைய பேர்.
ஆமாம்மா.
ஆ பண்ணாங்கம்மா.
என்னை சுத்தி எத்தனை பேர் இருக்காங்க பாருங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க,
பாப்பா கீழே விழு.
விழுக்காதீங்க. இங்க பாருங்க, எங்க தலை மொட்டை வந்துட்டாங்க. எங்க அப்பாவை பாருங்க,
எங்க வீட்டுக்கார பாருங்க.
தெரியும்,
கீழே விழுந்து
நல்லா தெரியல.
கீழே விழுந்து பெட் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு பாத்தீங்களா?
என்ன பண்றது, என்னோட நேரம் அப்படி கீழே விழுந்துட்டேன், அதனால அடிபட்டுருச்சு. பதினோரு பேர் போட்டுருக்கு.
இது வந்து எங்க பாப்பா, இது என் பெரிய மகன், இது எங்க அக்கா மகன், இது என் நடுமகன், இது இளைய மகன். எல்லா மகனும் லீவ் விட்டு என்னை சுத்தி உக்காந்துருக்காங்க.
ஒருத்தர் கூட இல்ல.
இது பண்ணுமா?
கொஞ்ச நேரம் லைவ் முடிச்சுட்டு அம்மா ஹாஸ்பிட்டல் அனுப்பி தரேன்.
ஏன்னா பஸ் கேம் ஏத்தணும், அதுக்காக ஹாஸ்பிட்டல் கேட்டுக்கிறோம். நீங்க ஆவணம் பண்ண விட மாட்டோம்.
பஸ் கேம் ஏத்தோணு, கார் கேம் ஏத்தோணு. எல்லாத்துக்கும் மதிய வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவுக்கு வாங்க.
என்னோட சேனலை பாக்குற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
நான் கூப்பிட்டேன்னா வருவாங்க பாரு. இல்ல லைவுக்கு வரலன்னா அடிச்சு போடுவேன்.
எல்லாம் லைவ் பண்ணினா அடிச்சு ஆமா, காமெடி பீஸ்
அப்படி பேசக்கூடாதுடா.
இங்க யாருமே இல்லை, எப்படி பே பேசாம.
அடிச்சு போடுவோம்.
ஏய், அப்ப பேசக்கூடாது, லைவ்ல கேட்டு இருப்பாங்க.
இந்த வீ வருவாங்க, லைவ்ல தான் இருக்காங்க, இதுலதான் வரல, சேட் பண்றதுக்கு தான் வரல. சாரி சொல்லு.
சாரி சொல்லு.
சாரி
சாரிங்க
சாரிங்க
சாரிங்க.
சாரிங்க, காலை உடைக்க போறேன்.
கம்முனிடுறா.
ஏ, உன்னை நிம்மதியா விட லைவ்ல எடுக்க விட மாட்டாங்கடி.
நான் கலர் வைமா லைவ்ல.
காலத்துக்கு உட்காருல.
இங்க கலருமா
அப்பா அம்மா கொடு.
இதே போதும். வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கி தூக்கி வீசு உன்னைய.
ஒருத்தையும் வந்துட்டாங்க.
கமெண்ட் பண்ணுங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி ஸ்கூல் லீவ்ல பிள்ளைகளை எல்லாம் மேய்க்கிறீங்க?
மேய்க்கிறது
ஏதோ ஒன்று கமெண்ட்ல சொல்லுங்க.
அவ அந்த ஊருக்கு போயிட்டா நீ உங்க குரலை கேட்டு
எப்படி மைக்ரேஷன் பண்ணுறீங்கன்னு கேளு.
மெயின்டெனன்ஸ் பண்றீங்க ஸ்கூல் லீவ்ல? நான் நாளைக்கு வேலைக்கு போயிருவோப்பா. எங்க வீட்டுக்காரர் ரெடி ஆயிட்டாரு. எங்க வீட்டுக்காரர் மேய்ப்பாரு எல்லாத்தையும். இன்னொன்னு வைக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். இவனையுமே உன் தம்பி. என் பிள்ளை பத்தி எல்லாம் பிரச்சனை இல்லை. என் பிள்ளை அவங்க அப்பா இருந்தா போதும்.
இப்படியே அடிச்சு
இன்னொன்று பிள்ளைய
ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
பாப்பா தானே? பாப்பா இல்லையா? தங்கச்சின்னு சொல்ல. நீ சொல்ல, அழகா சொல்லு. தங்கச்சி சொல்லு சார். தங்கச்சி குணத்தில கோடீஸ்வரன் போல.
இல்ல தங்கச்சில கிளவி தங்கச்சி
ஆ, கிளவிய பாப்பா.
நீ போப்பா. நீ போய் என் தம்பி வேணா கூப்பிடு. டேய் தம்பி, டேய் கிரிக்கெட் விளையாட போலாமா?
ஏ ஏ அது மூணு மணிக்கு மேலே மூணு மணிக்கு மேலே போகணும்.
உன் பேச்சு கேட்கணும். மா ஓ
எல்லாம் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? என்னோட சேனலை பாக்குறீங்க எல்லாத்துக்குமே ரொம்ப கமெண்ட் பாக்ஸ்ல அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. கேள்வி ஏதோ ஒன்று கேளுங்க.
நாலு நிமிஷம் ஆயிடுச்சுமா. ஓகேங்க
சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி.
அம்மா, நாலு
எல்லாரும் எங்க வீட்டுக்காரருக்கு என்னாச்சுன்னு கேட்டுட்டு இருக்கீங்க. நேற்று ஹாஸ்பிட்டல் போன வீடியோ மூணாயிரம் பேர் பார்த்துருக்கீங்க. நாங்கள் பேசி போட்டதே நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப சப்போர்ட் பண்றீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி.
இங்கே லைவுக்குள்ள வந்திருக்கீங்க,
பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
திரும்பி போயிட்டீங்க. என்னங்க பண்ற தப்பு? வாங்க லைவுக்கு வாங்க, கஷ்டம் எல்லாம் சொல்லுங்க.
நம்மளுக்கு இருக்கிற கஷ்டம் அவங்களுக்கு இருக்கிற கஷ்டம் அவங்க சொல்லுவாங்க, நம்மளுக்கு இருக்கிற கஷ்டம் நம்மளுக்கு சொல்லுவாங்க. கஷ்டம் யாருக்கு தான் இல்லாம இருக்கே சபரி? எல்லாத்துக்கும் இருக்குன்னு தானே கஷ்டம். உனக்கு என்ன சபரி கஷ்டம்? நம்ம எனக்கு ஹாஸ்டல்ல படிக்கிறதா பெரிய கஷ்டம். சபரி, நீ வீட்டுல வச்சிருக்க முடியாது சபரி.
உங்க வீட்டுல படிக்க வைக்கிற
ஆ சரி,
இன்னும் போறோமா?
அப்படியே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வருவாங்க, லைவ்ல இருக்காங்க சபரி, ஆனா இதுக்குள்ள வரல, கமெண்ட்டுக்கு வரல யாரும். புரியுதா?
ஒருத்தர் வந்துட்டு போயிட்டாரு.
உம் தள்ளு, நீ எந்த பக்கம் போறேன்னா போ, நான் பாக்ஸ்ல வச்சுக்குவேன். நான் கீழே வச்சுக்கிறேன் செல்ல.
இந்த செல்ஃபி ஸ்டிக்கு
நீ நேரா உட்காரு சபரீசே.
செல்ஃபி ஸ்டிக்கு
செல்ஃப் ஸ்டிக் வேண்டாம், பாக்ஸ் வச்சு வச்சுக்கிறேன். இதே படம் பார்க்கறப்ப.
வாட போலாம்.
ஏய் எங்க சபரீச போற? எங்க போற?
ம் பாருங்க.
வெயில் அடிக்குது, கிரிக்கெட் விளையாட போறியா? வெயில் அடிக்க தலை கொஞ்சம் எண்ணெய் வச்சுக்கோ.
இந்த டீ செல்தான் போடு. நீ வரையா இல்லையா?
தலைக்கணக்கு
ஊ செல் அப்பா செல் அடி சபரி.
நான் அங்கே இருக்க வர
சபரி தலை கொஞ்சம் எண்ணெய் வை. வச்சுக்கலாங்க, செல் வச்சு வச்சுக்கோ.
இல்லை, அங்கே தப்பாட்ட போய் ஓரத்தில் பாப்பா கால் எடுத்து
பிரச்சனை அவர் மேரேஜ் படுத்துக்கிட்டு பிரச்சனையை தான் சபரி பண்றதுக்கு வர. ஹாய் வாங்க. திகர்ஷா, ரித்திகா, திகர்ஷா தானே?
சிஞ்சானு
கையெடு கையெடு.
ஆ சொல்லு. ஆ ஹாய், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆய்க்கா ஆய்க்காவா? வாட போலாம்.
இல்லை, எப்படி போய் சொல்கிறேன். விடு விடு, பிரிச்சியாது விடு.
இந்த ரோடு.
பார்வையாலே என்ன செஞ்சிட்டாலே, என்ன செஞ்சிட்டாலே, என்ன செஞ்சிட்டாலே, ஈஸியா வேணாண்டா பேசி பேசிக்க. கிளியரா தெரியுதா? வாங்க எல்லாத்துக்கும் மதிய வணக்கம். வாங்க கமெண்ட் பண்ணுங்க,
போனீங்கன்னா வெளியே நடைக்கு இறங்கினீங்கன்னா தலை வலியே வந்துடும்.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை பாருங்க.
அப்புறம் கூட போய் வேற அங்கே அந்த கட்டத்துக்கிட்ட போய் தூக்கி வச்சு விளாடுங்க.
ஹாய்டா, மெசேஜ் பண்ணு.
ஆன் பண்ணுவா?
சத்யா எப்படி இருக்கீங்க?
நீ போகும்போது இந்த சட்டை கழட்டி போட்டு
ஆன்
சத்யா நான் லைவ் முடிச்சுட்டு ஆன் பண்ணி தரேன், சுத்திட்டே இருக்கும், புரிஞ்சுக்கோ.
சுத்தாதுமா, நான் இங்கே தான் உட்காந்துருக்காரு. தூரமாக போனால் தான் சுற்றுவோம்.
முடிஞ்சிரும்டா.
நான் அவ்வளோலாம் யூஸ் பண்ணல, ரெண்டே நிமிஷம் தான்.
ஒரு மணிக்கா முடிஞ்சிடும்.
ஹாய் சிஸ்டர்னு கேட்டிருக்கீங்க. சத்யா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்படியே லைக் போடுங்க.
ரெண்டு நிமிஷம்மா.
என்ன இங்கிலீஷ் தேடி தேடி தேடி
நெட்டு முடிஞ்சிருக்குண்ணா.
சுத்தாதுமா, சுத்தமா.
பள்ளிக்கூடம் நெட்டு.
உனக்கு எதுக்கு ஆன் பண்ற? ஆஃப் பண்ணு.
சபரீசே சவுண்டா கம்மி பண்ணு.
திருட்டு ரூம்ல
பள்ளிக்கூடம் லீவ் விட்டு என் மண்டைய உடைக்கிறேன். நல்லா இருக்கிறேன் சிஸ்டர், நீங்க நல்லா இருக்கீங்களா?
கே சிஸ்டர், நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டே சாப்பிட்டாச்சு.
ஆ சாப்பிட்டாச்சு. பீட்ரூட் சாப்பாடு, சாம்பாரு, ரசம். நீங்க எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணுங்க சிஸ்டர். லைவ் இருக்கிறேன்.
எவ்வளவு கம்மி பண்ணிட்டேன்.
இப்படி இப்படி நேரம் ஆ போர்வை எடுத்து கொடுக்குறதாம், எடுத்து தாத்தாக்கு ஆயா திகா.
ம்.
இந்தா இது வேணுமா? வீடியோ போடுறீங்களா சத்யா?
சத்யா அபிஷியல்.
லைக் போடுங்க, லைக்கு.
ஃபர்ஸ்ட் லைக் போட்டாங்க.
ஓகே, சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ நல்லா இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அங்க தண்ணியே இல்ல குளிக்கிறதுக்கு.
நாளை வரல.
போயிட்டு வரேன்.
ஆ.
அங்க குளிக்கிறதுக்கே தண்ணி இல்ல, தண்ணி வரல.
சொன்னா கேட்க முடியாது. மஞ்சள் இருக்கா?
மஞ்சள் நீர் தான் தரணி தண்ணி கொண்டு வந்து ஊத்துவா.
என்ன மாத்திரை?
அது சளி மாத்திரை நைட்டு போடுறது.
இது இது மட்டும் போட்டுட்டா?
அதுல ரெண்டு போடு.
இது வேண்டாம்.
கூட்டு.
ம் வலி மாத்திரை மட்டும் போடு.
இது பூச்சி மாத்திரை தானே இது?
போடு, ஒண்ணு போடு. அது நான் போட்டேன். சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சிம் வாங்கி கொடுத்தா அந்த பிரச்சனையே இல்லை.
வாங்கிக்கலாம் நாளைக்கு,
பிரச்சனையே இல்லை.
வாங்கிக்கலாம் நாளைக்கு. கையை கழுவிட்டு வா சாமி. அது நல்லா இருக்கு. வீட்டுக்கு போனது படுவா, அமைதியா படு.
தண்ணி போட்டு இருக்கிறானே, வாட்டர் கணக்கில் ரேட்டு.
அங்க தண்ணிய ஒரு பக்கெட்ல தண்ணி இல்ல, தண்ணி வரல. நானும் ஒரு செல்ல எடுத்து மடிச்சு வச்சுட்டேன். அடிக்கிற வெயிலுக்கு தண்ணி
வீட்டுக்குள்ள கிடைக்கவே மாட்டேங்குது. வெளியே போனாதான் கிடைக்கும்.
ஆஃப் பண்ணுமா?
ஆஃப் பண்ணிட்டு அது சுத்துது, லைவே சுத்துது.
எனக்கு பேசாம உங்க சிம்ம கொடுத்துருமா, அந்த சிம் எடுத்துக்கோங்க.
உன்னைய அப்படியே சப்பு சப்புன்னு அரைஞ்சிருவேன். பள்ளிக்கூடம் லீவுன்னு பாத்துட்டு இருக்கிறேன். அடிச்சு போடுவேன் போடா.
யாருமே
எனக்கு டென்ஷன் ஆகுது இந்த சிம்மை வச்சுட்டு.
அந்த இடத்துல இதே புளி ஆகுது அமைதிய. வெளியே போய் நோண்டு போங்க, நெகிழ் இருக்குது போ. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. எல்லாம் சாப்பிட்டீங்களா? Manju Lavanya சேனலை சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? நீங்க போங்க.
கேட்க மாட்டானுங்கன்றாங்க. சொன்னாலே கேட்க மாட்டான், போனா போங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
லைக் போட்டாங்கம்மா. ஹாய், வணக்கம் வணக்கங்கிறாங்க. தூத்துக்குடி மகாராஜா. ஆ, தூத்துக்குடி மகாராஜாங்கிறீங்க.
வாங்க, அப்படியே லைக் பண்ணுங்க.
வணக்கம் அப்படின்னு இருக்காங்க.
வணக்கம் வணக்கம், மதிய வணக்கம். நாம கொடுத்தா அவங்க தான் கட்டல. வணக்கம். ஹாய் என்று
கேரளாக்கு
வாங்க.
ஹாய் என்று ஹாய் என்று சொல்லியுள்ளார்கள். ஹாய்.
ஹாய் வாங்க, மதிய வணக்கம்.
அக்கா படிக்க தெரியாதா?
படிக்க தெரியும், வாங்க வாங்க.
இங்கிலீஷ் தெரியாது.
அப்படியே லைக் போடுங்க. லைக்கு சகோதரன் சகோதரி லைக் போடுங்க.
ஆமா.
சுத்து.
அக்கா நான் லைக்
கொஞ்ச நேரம் ஆன் பண்ணுமா?
அமைதியா இரு, கொஞ்ச நேரம் ஆன் பண்றேன் இரு. அக்கா நான்
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். அம்மா, அவங்க லைக்கும் போட்டாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
லைவ் லைக் பண்ண சொல்லுங்க.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
படுப்பா அப்படி. லைக் போட்டு பாட்டு தட்டி விட்டுட்டாங்க. எதுக்கு மனுஷன் கையில் வச்சு?
அப்படியே கம் லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. லைவ் தினம் வருவீங்களா? லைவ் தினமும் வர கண்டிப்பா நான் கண்டிப்பா வரேன், நீங்களும் வாங்க. சாப்பிட்டீங்களா? அப்படி கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
அப்பா அண்ணன் லைவுக்கு போயிருக்காங்களா? அப்பா வந்து லைவுக்கு வந்திருக்காங்களான்னு கேட்குறாங்க.
யாரு?
அப்பா அண்ணன் லைவுக்கு வந்திருக்காங்க, போயிருக்காங்களான்னு.
இல்ல சுத்த டவரே இல்ல, சுத் சுத்தமா இல்ல. ம், எனக்கு
வேலைக்கு போயிட்டாங்களான்னு கேட்குறாங்க.
சொன்னாலுமா?
லைவ் சுத்துது இருடா, முடிச்சிட்டு நான் ஆன் பண்ணி கொடுக்குறேன்.
அம்மா அப்பா வந்து வேலைக்கு போயிட்டாங்களான்னு
ஆஹ் அண்ணாக்கு வீட்டுக்காரர் வந்து கொஞ்சம் கீழே விழுந்துட்டார் வேலைக்கு போன பக்கம். வீடியோ நே நேத்து தான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு.
கேட்குறாங்க. சாட்சி
வீடியோ எல்லாம் பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ணா வேலைக்கு போகல.
யாருக்கு ஜூஸ் வேணும்?
எனக்கு யார் கொடுத்தா? நீ மஞ்சள் நீர்
ம- மஞ்சள் நீர் போட்டு.
யார் உனக்கு சொன்னீங்க?
ஏ தலைக்கு என்ன வைக்கிற ரெண்டு பேரும்?
சரி சரி, இப்பதான் வைக்கதான் உள்ள இந்த குடி.
தரணி
கல்யாணி கலேசி வந்துட்டு இருக்காங்களா?
வீட்டு வேணும்னு கேட்டுருந்தா குடி முடக்குமா?
கல்யாணி கலேசி கூட ஆடுறீங்களா?
இந்த சாணி கலந்து அடி ஊத்த போறேன்.
தரணி, தலைக்கு என்ன வை?
கோயிலுக்கா இல்லை?
ஜூஸ்.
தலைக்கு என்ன வை? அவனுக்கு வைடா.
போதுமா?
தண்ணி எங்க இருந்துச்சு? ஆ,
ஏய், எனக்கு கொஞ்சம் நான் என்ன என்ன நான் மனசு இல்ல கையில கொஞ்சம்.
குளங்கிற தண்ணியில டின்னு தண்ணி எடுத்து மோந்திருக்காங்க.
நிறு தண்ணியில வீட்டுக்குள்ள தண்ணி இந்தா குடி.
ஆ,
ஏய், வீட்டுக்குள்ள தண்ணியில கொண்டு போய் ஊத்துறியாடா?
விட்டுருவேன்.
மஞ்சள் நீர் வளர சாமி சம்மந்தா.
அவனு என்னமோ பண்ணிட்டு போறானு குறும்புக்காரனு. நம்ம
சாணியே கலந்து ஊத்துறாங்க. அத நாங்களும் ஊத்ததான் போறோம்.
ஏன் எச்ச தண்ணிடா அது?
நாங்களும் சாணி தான் கலந்து ஊத்த போறோம். சாணி கலந்து.
ரித்தி, ரித்தி,
நீ வரையா? நீ வரையா? வா.
ரித்தி போயிட்டாங்க.
இல்ல பரவாயில்ல.
உங்ககிட்ட லோன் இல்லைதானே திட்டிட்டு இருக்கிறாங்கம்மா.
என்னவா
ஒரு கடன் பாரு, ரெண்டு வருஷம் கொடுத்தா இன்னொரு ஒரு வருஷம் இல்லைன்னா ஒன்றரை மாசம் தான் கொடுக்க முடியும். ரெண்டு வருஷம் கொடுத்துருக்கோம்னா நீ கட்ட மாட்டேன்.
அதான் வாங்கி செலவு பண்ணிட்டு அங்க கட்டவே இல்லை. எங்கிட்ட வாங்கி செலவு பண்ணிட்டாங்க.
ஏ
என்ன அவங்க பாருங்க, ஆளுக்கு பார்த்து தானே வச்சிருக்கோம்.
ஜூஸ்
நான்லாம் கொடுத்து அவங்க வந்து செலவு பண்ணிட்டாங்க.
போடா எனக்கு கொஞ்சம்
உங்களுக்கு கேக்குதா?
போடா கொஞ்சம்.
அவங்க வேலையில தான் இருக்குது.
லைவா இன்னும் ஒருத்தையும் கூட வரலையா?
ம்
இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு, இருபத்தி நாலு நிமிஷம் ஆச்சு.
இருந்தாங்க லைவ்ல.
இவ்வளோ மெசேஜ்
ம்.
போயிட்டு வரேன். இப்பயே இப்பயே எங்க மேல எங்க மேல ஊற்றி
உங்க மேல நீங்களே ஊத்திக்குவீங்களா?
நீ வெளியே வாமா, வெளியே வா.
அப்பா மேல அம்மா மேல எல்லாம் ஊத்தக்கூடாது. நீ அமைதியா போய் விளையாடு போ.
ரொம்ப இஷ்டம். ஃபர்ஸ்டே இது ஆயா மேல ஊற்றி கொண்டாடு.
பையன் என்னென்ன வேலை பண்ணிருக்கான் பாருங்க.
டேய்
அப்படி.
பள்ளிக்கூடம் லீவ் விட்டதும் போது என்னை என்னென்ன வழி பண்றாங்க.
அப்பா துண்டு எடுத்து கொடுப்பா. ஆ வா துண்டு எடுத்து கொடு.
என்னாச்சு?
ம்.
ஆ?
எல்லாம் ஒரு மாதிரி.
அந்த துண்டு எடுத்து கொடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க சகோதரி சகோதரன் சகோதரன் சகோதரி அப்படியே கமெண்ட் பண்ணுங்க. Manju Lavanya சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
பினிஷ்
தண்ணியில ஆடிட்டு வந்தா குளிக்கிறதுக்கு தண்ணி எங்க?
பினிஷ் பினிஷ் பின்னிஸு பின்னிஸு
ஆ? போயிட்டாங்க.
இருக்கிறான்.
சைன்
இருக்கிறேன்.
எத்தனை பேரு?
ரெண்டு பேர்
என்ன பண்றாங்க? எங்க என்ன பண்றாங்க? வெயில்ல அதுக்கு
மேய்ஞ்சிட்டு
யார்
இவ்வளோ இருக்காங்க. எங்க அந்த குணான் கேட்கறாங்க லோன் வாங்க. அவனை வர வெளியே அப்படிங்கிறார். வெளியே போடா.
காலாட்டாதரா,
நீ சந்தானத்துக்கு பிறந்தானமா?
ஆமா.
காலாட்டாத.
நீ சந்தானத்துக்கு பிறந்த நாள்.
இந்தாங்க செல் எடுத்து வைங்க.
இது வாங்க சம்பாதிச்சு
லைக் பண்ணுங்க, லைக்கு. போயிட்டாங்களா?
சீக்கிரமா தாத்தா அவங்க அப்பா கூப்பிட்டா சொல்றான். அப்பா கோயிலுக்கு இருக்கிறாரு.
ம்.
தண்ணி எல்லாம் இருக்கு அது.
கரெக்டாக தான் வந்தேன். நிறைய பேர்.
ஆமாம்மா.
ம்.